யாருங்கிறத நம்மளுடைய எண்ணம் தான் தீர்மானிக்கும். அதனால வந்து நம்ம எப்படி பேர் கழுத்து, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதி முடி. இத்தோட ஒண்ணுமே இல்லை, நீ முடின்னு கடவுள் நம்மள வா, நீ கொஞ்ச நேரம் இரு, அவ்வளவுதான், அதெல்லாம் போதும். இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப வந்துட்டு எதிர்பார்க்கப்படுறோமோ, அதுக்கப்புறமா நீங்க வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்போது என் பிள்ளையோட சிரிப்பு பார்க்கும்போது.
பொதுமக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு பணி, அதுவும் இந்த நேரத்தில் அந்த சிரிப்பை பாருங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஆணுக்கு பின் வந்து ஒரு பெண் இருப்பாங்க, எனக்கு பின் என் கணவர் இருக்கார். இதை வந்து டிஎஸ்பி சார் வந்து என் கணவருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். மாமா மேடைக்கு வாங்க.
இருக்கு ஹே மாமா மாமான்னு சொன்னேன், அதுக்கே கோமால போற மாதிரி அடிச்சு வெளுத்து விட்டாங்க. ஆனா பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், ப்ரௌடு மூமெண்டா இருக்கு. டிஎஸ்பி பாசர் சார் அவர்களுக்கும் மற்றும் விருது வழங்கிய சார் பெரிய கைது நல்லா கொடுக்கலாமா உங்களுக்காக? Madam, I like it madam. அந்த மாமா
நான் வந்து சாதாரணமாக ஒரு வீட்டில் இது குடும்பத்தை மட்டும் பார்த்துட்டு ஒரு கூட்டு குடும்பத்தில் இருந்த பொண்ணு தான். கூட்டு குடும்பத்தில் இருந்து என்னால் சாதிக்க சில பேர் கூட்டு குடும்பத்தில் இருந்தால் சாதிக்க முடியுமாங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும். ஆனால் எனக்கு அது வந்து அதை வந்து மாற்றினது என் கணவர், என் மாமனார், மாமியார்.
ஏன்னா எல்லாம் அமைதியா இருக்கீங்க, ஒரு கைது கொடுத்து ஃபில்அப் பண்ணினா நல்லா இருக்கும். ரைட், நயன்தாராக்கி டஃப் கொடுக்குற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள். கேட்டுக்கல என்ன சொல்லுங்க,
Morning to all. First of all இந்த வா அவார்ட்ஸ்க்கு நான் thank பண்ணிக்கிறேன். இதெல்லாம் என்னோட லைஃப்பில் வந்து ட்ரீமாகவே போயிடுமோ அப்படின்னு நினச்சேன். பட் இந்த அளவுக்கு என்னை அச்சீவ்மெண்ட் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ண my dear Prabha ma'am, எனக்கு சப்போர்ட் பண்ண my husband dedicate பண்ணணும்னு நினைக்கிறேன். அவரையும் கூப்பிடலாமா சார்?
கூப்பிடுங்க. எல்லாம் ஸ்கிரிப்டோட தானே இப்போ கழட்டி வாங்குறது. நிறைய பேர் அந்த நாகரிகத்தோடு இருக்கணும். வாழ்த்துக்கள், சந்தோஷம். பல ஒரு பெண்ணுக்கு கிடைத்த ஒரு thank you. Super super, வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பெண்ணை போஸ்ட் கொடுக்கணுமா இல்லையா? ஐயா எடுங்கய்யா, உங்களுக்காக நான் சொல்றது. பரமு மேடமுக்கும் சரி, அதுக்கப்புறம் நம்ம பிரபா மேடம்.
என்னோட நேம் ஃபாத்திமா பானு. நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன்னா அதுக்கு எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் தான் காரணம். எங்கள் அம்மா முக்கியமாக காரணம்.
அவார்ட் 2024ல நம்ம உமன்ஸ் மேன் சார்பாக வாவ் அவார்ட்ஸ் வழங்குவதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். Thank you. நான் எதுக்குன்னா நீங்களாம் கைது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் சொல்லுவேன், நயன்தாரா மாதிரி இருக்காங்க, அனுஷ்கா மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க கொடுக்குற கைத்தட்டில் தான் நான் பில்டப் பண்ணுவேன், எல்லாம் பண்ண.